வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆரணி படிவேடு கிராமம் ஸ்ரீ சந்திர சௌடேஸ்வரி தேவி திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கொட்டும் மழையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணி படிவேடு கிராமத்தில் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ சந்திர சௌடேஸ்வரி தேவி திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் உற்சவரை வைத்தே இத்தனை ஆண்டு காலமும் வழிபட்டு வந்தனர். இந்நிலையில் இந்த கோவிலை புனரமைத்து கட்டி முடித்தனர். இக்கோவிலில் இன்று காலை விமான கோபுர கலசங்கள், மூலவர் ஸ்ரீ சந்திர சௌடேஸ்வரி தேவி மற்றும் பிரகார மூர்த்திகளுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்தனர். இதை முன்னிட்டு கடந்த ஒன்றாம் தேதி புதன்கிழமை காலை கோவிலில் கோ பூஜை, பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி உள்ளிட்டவை நடைபெற்றது. கடந்த பதினைந்தாம் தேதி புதன்கிழமை கோ பூஜை, புண்ணியவசனம், ஸ்ரீ குரு தேவல மனு பிரம்ம பூஜை, கங்கண பூஜை, ஸ்ரீ சூரிய பூஜை, ஜோதி பிரஜ்வலன தன பூஜை, ருத்ர பாராயணம், கணபதி பூஜை, ஸ்ரீ லக்ஷ்மி பூஜை, ஸ்ரீ குரு தேவல மனு பிரம்ம பூஜை, ஸ்ரீ சந்திர சௌடேஸ்வரி தேவி அனுஜை ஹோமம், ஸ்ரீ லலித சகஸ்ரநாம பாராயணம், வாஸ்து சாந்தி ஹோமம், பிரவேச பலி, மிருத்யுஞ்ச கிரகணம், கலச அலங்கரண ருத்ராபிஷேக தீர்த்த புண்ணிய தீர்த்த கலச ஜல சங்கிரணம், கலச அலங்கரண கலச ஸ்தாபனம் உள்ளிட்டவை நடைபெற்றது. வியாழக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை பல்வேறு வகையான ஹோமங்கள், பூஜைகள் நடைபெற்றது. நேற்று சனிக்கிழமை ஐந்தாம் கால யாகசாலை பூஜைகள், ஸ்ரீ சக்கர சகஸ்ரநாம குங்கும அர்ச்சனை, ஸ்ரீ துர்கா நவசக்தி ஹோமம், ஸ்தூபி கலச பிரதிஷ்டை, விக்கிரக பிரதிஷ்டை, விக்கிரக பிரதிஷ்டை ஹோமம், நாடி சந்தானம், சர்சாகுதி உள்ளிட்டவை நடைபெற்றது. இன்று காலை ஏழாம் கால பூஜைகள், ஸ்ரீ சக்கர அஷ்டோத்திர குங்கும அர்ச்சனை, ஸ்ரீ சூக்த புருஷோக்த ஸ்ரீ சந்திர சௌடேஸ்வரி நவர்ச ஷோடசி ஹோமம், விசேஷ திரவ்யாஹூதி, மகாபூர்ணாஹூதி, ஜயாதி ஹோமம், சுஷ்டிகிருத ஹோமம், மந்திர புஷ்ப சாந்தி வாசனம், கூஷ்டாமண்ட குஷ்டாம்பலி உள்ளிட்டவை நடைபெற்றது. இதன் பின்னர் புனித நீர் அடங்கிய கலசங்களை மங்களவாத்தியம் முழங்க பிரகார புறப்பாடு கொண்டு வந்தனர். பின்னர் விமான கோபுர கலசங்களுக்கும் அதனைத் தொடர்ந்து மூலவர் உள்ளிட்ட பிரகார மூர்த்திகளுக்கும் புனித நீரை ஊற்றி வேத விற்பனர்கள் மகா கும்பாபிஷேகம் செய்தனர். கொட்டும் மழையிலும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். இதன் பின்னர் மகா அபிஷேகம், அலங்காரம், மகா தீபாராதனை உள்ளிட்டவை நடைபெற்றது. இதன் பின்னர் பக்தர்களுக்கு தீர்த்தம், பிரசாதம் விநியோகம் செய்யப்பட்டது. திருக்கோவில் அருகே அனைத்து பக்தர்களுக்கும் மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாலை திருக்கோவில் வளாகத்தில் பஜனை நிகழ்ச்சியும், இரவு பூக்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் சிம்ம வாகனத்தில் மங்களவாத்தியம் முழங்க வான வேடிக்கையுடன் திருவீதி வலா வரும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
நாளை முதல் நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல அபிஷேக பூஜைகள் நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செட்டிக்கட்டு செல்வராயம் செட்டி தலைமையில் விழா குழுவினர்களும் பக்தர்களும் படிவேடு கிராம மக்களும் எஜமானர்களும் சிறப்பாக செய்திருந்தனர்.
கோவில் மேலே ஏறி கும்பாபிஷேகம்.